கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த ஜூன் மாதத்திற்குள் பிரவேசிக்க வைத்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் நான் ஏறெடுக்கிறேன். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். கடந்த நாட்கள் எல்லாம் உங்களை கிருபையாய் காத்து நடத்தினார், உங்களோடு கூட இருந்தார். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார். இந்த மாதத்திற்கு கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுத்தார். இது கர்த்தர் அளிக்கும் வெகுமதியின் மாதம். ஆண்டவர் தன் பிள்ளைகளுக்கு வெகுமதியை கொடுக்க விரும்புகிறார். யாருக்கு வெகுமதி கிடைக்கும்? நன்றாய் படித்து கடினமாய் உழைத்து தேர்வில் தேறின பிள்ளைகள் வெகுமதியை பெற்றுக்கொள்வார்கள். கடினமாய் தொழிலில் உழைத்தவர்கள் அந்த தொழில் அதிபரிடத்திலிருந்து வெகுமதியை பெறுவார்கள். ஊழியத்தில் கடினமாய் உழைத்தவர்கள் ஆண்டவரால் வெகுமதியை பெறுவார்கள். அதே போல வாழ்க்கையில் கூட நீங்கள் ஆண்டவருக்காய் விசுவாசத்தில் உறுதியாய் இருக்கிறீர்களே, போராட்டத்தின் மத்தியிலும் பிரச்சனையின் மத்தியிலும் ஆண்டவருக்காய் நிற்கிறீர்களே, அதை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு வெகுமதியை கொடுப்பாராம். வேதத்தில் ஒரு அற்புதமான தேவ மனிதனை குறித்து நாம் வாசிக்கின்றோம். அவருக்கு ஆண்டவர் கொடுத்த வெகுமதியை குறித்து ஒரு வசனம் சொல்கிறது. உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். யோபுவின் புத்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். அற்புதமான ஒரு வேத வசனம். வசனம் சொல்கிறது, கர்த்தர் யோபின் முன்னிலையை பார்க்கிலும் அவர் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். தமிழ் மொழிபெயர்ப்பில் ஆசீர்வதித்தார் என்றிருக்கிறது, ஆங்கிலத்தில் அதிகமாய் ஆசீர்வதித்தார் என்றிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, யோபுவை குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருடைய குடும்பம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தது. அவருடைய கைகளின் பிரயாசங்கள் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தது. பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார்கள். அவருக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பு இருந்தது, கனம் இருந்தது. மிகுந்த செல்வந்தனாய் இருந்தார், பெயர் பெற்றவராய் இருந்தார் என்றெல்லாம் நாம் வாசிக்கிறோம். ஆனால் இவை அத்தனையும் ஒரே நாளில் சூறையாடப்பட்டது போல ஒரு கொடூரமான நிகழ்வு யோபுவின் வாழ்க்கையில் வந்தது. அதை குறித்து முதலாம் அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம். சாத்தான் போய் ஆண்டவரிடத்தில் அனுமதி கேட்கிறான் யோபுவின் வாழ்க்கையை சோதிக்கும்படி. கர்த்தரும் அனுமதி கொடுக்கிறார். முதலாவது சொத்து, சம்பத்து, ஆஸ்தி, பிள்ளைகள் எல்லாவற்றையும் பிசாசு வாரிக்கொண்டான். இரண்டாவதாக யோபுவின் சரீரத்தை தொட்டு சரீரத்தில் வியாதியை கொடுத்து ஓட்டை எடுத்து சுரண்டி கொள்ளுகிற நிலைமைக்கு யோபுவை தள்ளினான். மக்கள் எல்லாரும் அவரை பரிகசித்தார்கள், மனைவி பரிகசித்தார், எவரும் மதிக்கவில்லை, உறவினர்கள் வந்து பார்க்கவில்லை, நண்பர்கள் கூட இருந்தே அவரை குற்றப்படுத்தினார்கள். இதுதான் யோபுவுடைய பரிதபிக்கப்படத்தக்க கால நிலைமை ஆண்டவர் அப்படியே விட்டுவிட்டாரா? இல்லை. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, யோபின் முன்னிலையை பார்க்கிலும் பின்னிலையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். எது நிமித்தம் தெரியுமா? யோபு மூன்று காரியத்தை செய்தார். ஒன்று, அவர் தேவனை குறை சொல்லவே இல்லை. ரெண்டாவது, அவ்வளவு உபத்திரவத்தின் மத்தியிலும் தேவனை நோக்கி ஜெபங்களை ஏறெடுக்கிற மனுஷனாயிருந்தார். மூன்றாவது, எல்லாவற்றுக்காயும் தேவனை துதித்தார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை மனதார துதிக்க ஆரம்பித்தார். அதன் விளைவாக ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து சோதித்த பின் சுத்த பொன்னாக விளங்குவேன் என்ற வசனத்தின்படி யோபுவை சோதித்து, யோபு, இவ்வளவு சோதனையிலும் நீ ஜெயம் பெற்று விட்டாய், உனக்கு வெகுமதி தரப்போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்த நான்கு வெகுமதிகளை நாம் யோபுவின் புத்தகத்திலே வாசிக்கிறோம். யோபு நாற்பத்தி ரெண்டு பத்திலே கர்த்தர் அவருடைய சிறையிருப்பை மாற்றினாராம். அதே வசனம் சொல்கிறது, ரெண்டத்தனையாய் ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று. யோபு நாற்பத்தி ரெண்டு பனிரெண்டிலே யோபுவின் முன்னிலையை பார்க்கிலும் பின்னிலையை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று வாசிக்கிறோம். கடைசி ரெண்டு வசனங்கள், யோபு பூரண வயது உள்ளவராயிருந்து பத்து பிள்ளைகளை பெறுகிற அளவுக்கு சரீரத்தில் சுகத்தையும் பலத்தையும் பெற்று பூரண வயதில் மகிமையாய் மரித்தார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, யோபு வியாதியில் மரித்து விடவில்லை. யோபு எல்லாவற்றையும் இழந்து தரித்திரனாகவே மரித்து விடவில்லை. யோபு நன்மையை காணாமல் மரிக்கவும் இல்லை. நன்மைகள் வரும் என்று விசுவாசித்து நம்பிக்கையோடு கர்த்தரை நோக்கி பார்த்து, தேவரே, நீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று விசுவாசித்து அந்த விசுவாசத்தின் பலனாக வெகுமதியை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு உங்களுக்கும் அதுதான். கர்த்தரை விசுவாசியுங்கள். உங்கள் கண்ணீரின் பாதையிலே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த மாதம் நீங்கள் இழந்த எல்லாவற்றின் நடுவிலும் விசுவாசத்தோடு இருந்தீர்களே, அதற்காக ஆண்டவர் உங்களுக்கு வெகுமதி கொடுக்கிற மாதம். வாயினால் தேவனை குறை சொல்லாதிருங்கள். வாயினால் தேவனை துதியுங்கள். நாவினால் தேவனிடத்தில் ஜெபம் செய்யுங்கள். உங்கள் முன்னிலைமையை விட பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மனிதர்கள் அல்ல, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. யோபு என்ற பக்தனை வேலியடைத்து காத்தீர், கைகளின் கிரியைகளெல்லாம் ஆசீர்வதித்தீர். ஆனால் அந்த வேலி தகர்க்கப்பட்ட பொழுது எல்லாவற்றையும் இழந்து போனாரே ஆண்டவரே. உண்மையுள்ள கர்த்தரோ யோபுவின் உத்தமத்தை பார்த்து, விசுவாசத்தை பார்த்து, உம்மை துதித்த துதியையும் ஜெபத்தையும் பார்த்து ஆண்டவரே, அவர் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்தீரே. அதே போல உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதம் அவர்களுடைய பின்னிலைமையை ஆசீர்வதிப்பீராக, சிறையிருப்பை மாற்றுவீராக, ரெண்டத்தனையான நன்மைகளை வருஷிக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணுகிறேன். எதையெல்லாம் இழந்தார்களோ அவைகள் எல்லாம் அவர்களுக்கு ரெண்டத்தனையாய் வரட்டும் அப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சரீரத்திலே உபத்திரப்படுகிறவர்களுக்காய் விசேஷமாய் ஜெபிக்கிறேன். எப்பேற்பட்ட வியாதி, எப்படிப்பட்ட கஷ்டம், வேதனை, வலி, துன்பத்தின் வழியாய் போகிறவர்களை இந்த மாதம் கர்த்தர் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேனப்பா. பூரண வயதுள்ளவராய் யோபு மரித்தது போல உம்முடைய பிள்ளைகள் சுகத்தோடு பலத்தோடு வாழ்ந்து கர்த்தருக்கு மகிமையாய் முடிவை காண கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய ஆசீர்வாதம் அவர்கள் நடத்தட்டும். ஆண்டவரே, இந்த நாள் ஒரு புதிய கல்வி ஆண்டின் துவக்க நாளாக இருக்கிறபடினாலே உம்முடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் பள்ளியிலும் கல்லூரியிலும் படிக்கிறவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு ஆண்டவர் தயை செய்யும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கல்வி நிறுவனங்களை வைத்திருக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். நல்ல மாணவர்களை உருவாக்கி தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் அனுப்ப அவர்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உமக்கு கோடி ஸ்தோத்திரம். ஊழியம் செய்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். வெகுமதியவே காணவில்லை என்று சொல்லுகிறவர்கள் வெகுமதியை பெற்றுக்கொள்ளட்டும். ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுடைய விசுவாசத்தை கண்டிருக்கிறார், உங்கள் உத்தமத்தை கண்டிருக்கிறார், உங்களுக்கு வெகுமதியை கொடுப்பார். முந்தின நிலைமையை விட பிந்தின நிலைமையை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியின் மூலமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் இந்த செய்தியை உங்கள் நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த அளவு உங்கள் தொலைபேசியில் யாருடைய பெயரையெல்லாம் பதிவிட்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த செய்திகளை அனுப்புங்கள். அவர்களும் தேவனால் ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you.